இறுதிப் போட்டியில் மூன்றாம் இடம் பிடித்து அசத்தியுள்ளார் இந்திய வீராங்கனை மனு பாக்கர். இறுதிப் போட்டியில் இந்தியாவிற்கான பதக்கம் தற்போது உறுதியாக இருக்கிறது. வெண்கல பதக்கத்தை தட்டி எடுத்திருக்கிறார் ஒலிம்பிக்கின் மனு பாக்கர். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் மகளிர் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் பதக்கம் வென்றிருக்கிறார். 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் இறுதிப் போட்டியில் இந்திய வீராங்கனை மனு பாக்கர் வெண்கலப் பதக்கம் வென்றிருக்கிறார். இறுதிப் போட்டியில் மூன்றாம் இடம் பிடித்து அசத்தி இருக்கிறார் இந்திய வீராங்கனை மனு பாக்கர். ஜூலை 26 தொடங்கி நடைபெற்று வரக்கூடிய பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் தொடர்ந்து போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் இறுதிப் போட்டியில் இந்திய வீராங்கனை மனு பாக்கர் வெண்கலம் பெற்றிருக்கிறார். இந்தியாவிற்கு முதல் பதக்கம் கிடைத்திருக்கிறது. இறுதிப் போட்டியில் மூன்றாம் இடம் பிடித்து அசத்தி இருக்கிறார் இந்திய வீராங்கனை மனு பாக்கர். 26ஆம் தேதி ஜூலையில் இருந்து ஆகஸ்ட் 11ஆம் தேதி வரை நடைபெறக்கூடிய ஒலிம்பிக்கில் தற்போது இந்தியாவிற்கான முதல் பதக்கம் உறுதியாக இருக்கிறது. ஏர் பிஸ்டல் பிரிவில், அதாவது 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் வெண்கல பதக்கத்தை பெற்றிருக்கிறார் இந்திய வீராங்கனை மனு பாக்கர். இதை அண்மை செய்தியாக பார்க்கின்றோம். 221.7 புள்ளிகள் பெற்று வெண்கல பதக்கம் வென்றிருக்கிறார் என்ற தகவலும் தற்போது கிடைத்திருக்கிறது. ஒலிம்பிக் துப்பாக்கி சுடுதல் போட்டியில் பதக்கம் வென்ற முதல் இந்திய வீராங்கனை என்ற ஒரு பெருமையையும் மனு பாக்கர் பெற்றிருக்கிறார். 2024ஆம் ஆண்டுக்கான ஒலிம்பிக் போட்டியில் தற்போது இந்தியாவின் முதல் பதக்கம் உறுதியாக இருக்கிறது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் மகளிர் துப்பாக்கி சுடுதல் போட்டியில் பதக்கம் வென்றிருக்கிறார் மனு பாக்கர். 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் இறுதிப் போட்டியில் இந்திய வீராங்கனை மனு பாக்கர் வெண்கலம் பெற்றிருக்கிறார். இறுதிப் போட்டியில் மூன்றாம் இடத்தை பிடித்த அசத்தி வெண்கல பதக்கத்தை தட்டியிருக்கிறார் வீராங்கனை மனு பாக்கர். 221.7 புள்ளிகள் என்ற புள்ளிகளை பெற்று வெண்கல பதக்கத்தை பெற்றிருக்கிறார். ஒலிம்பிக் துப்பாக்கி சுடுதல் போட்டியில் பதக்கம் வென்ற முதல் இந்திய வீராங்கனை என்ற பெருமையையும் தட்டி தூக்கியிருக்கிறார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவு 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் மனு பாக்கர் வெண்கலப் பதக்கம் வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்துள்ளார். இதுகுறித்து துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை பத்மா தொலைபேசி வாயிலாக நம்மோடு இணைந்துள்ளார். வணக்கம் பத்மா, நீங்க இணைப்பில் இருக்கீங்க. இந்தியாவிற்கான முதல் பதக்கம் கிடைத்திருக்கு. சுமார் 20 வருடங்களுக்கு பிறகாக ஒலிம்பிக்கில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்த பதக்கம் கிடைத்திருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள்?
ஆமாங்க. இப்போ இந்த மனு பக்கர்ன்றவங்க வந்து முதல்ல இந்த ஷூட்டிங் உலகத்தில் அந்த பேர் தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. இப்போ முதல் மெடல் வின் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கு வந்து முதல்ல அவங்களுக்கு ரொம்ப கங்க்ராச்சுலேஷன் சொல்லலாம் நம்ம எல்லாம். அடுத்தது வந்து இவங்களோட கடுமையான பயிற்சி தான் அதுக்கு காரணம்னு சொல்லலாம். ரெண்டாவது, ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 8 மணி நேரம் 10 மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அவங்களோட நான் வந்து ரொம்ப 6 வருஷம் 7 வருஷம் கூடயே இருந்து ப்ராக்டிஸ் பண்ணதுனால அவங்களோட நேர்லவே எனக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்றது எனக்கு நல்லா தெரியும். அவங்களோட நான் ஸ்குவாடில் வந்து 4 வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தேன். அது நல்லா அவங்க எந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, எப்படி கடுமையாக ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, கோச்சஸ் வந்து அவங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, பேரண்ட்ஸ் எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, இதனால தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப பூஸ்டிங்காக இருந்தது. அதே மாதிரி கவர்மெண்ட்டு சைட்லேருந்து நமக்கு நிறைய இப்போ வந்து சலுகை தருது. அதனால உங்களுக்கு வந்து ஈஸியாக இந்த நமக்கு இந்த வாய்ப்பு வந்து ஈஸியாக கிடைச்சதுன்னு சொல்லலாம். ஈஸியான்னா அவங்களோட கடுமையான ரெண்டாவது வந்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட் முன்னாடியோட இப்போ வந்து ரொம்ப சலுகை கொடுக்குறாங்க இந்த ஷூட்டிங் இதுக்கு வந்து. முன்னாடி வந்து அவ்வளோவா இந்த இது பற்றி அவ்வளோவா தெரியாது. இப்போ எல்லா வில்லேஜஸில் கூட வந்து ஷூட்டிங் ரேஞ்சு இந்த மாதிரி எல்லாம் கட்டி எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி இந்த ஷூட்டிங் எல்லாருக்கும் தெரியிற மாதிரி இப்போ வந்து கவர்மெண்ட்டு பண்ணியிருக்காங்க. இந்த மனு பக்கர்ன்றவங்க வந்து முதல்ல 14 இயர்ஸ்லேருந்து இந்த ஷூட்டிங் பண்ணிக்கிறாங்க. இவங்க வந்து 2018 வந்து அவங்களுக்கு வந்து மேஜராக சக்ஸஸ்ன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அவங்க காமன்வெல்த்தில் வின் பண்ணியிருக்காங்க. காமன்வெல்த்தில் வின் பண்ண பிறகு தான் இவங்களுக்கு வந்து அர்ஜுன் அவார்டு கொடுத்துருக்காங்க நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டு. அதுக்கப்புறம் ஏஷியன் கேம்ஸில் வந்து மிக்சட் டீமில் கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்காங்க. இப்படி சொல்லினே போகலாம் மேடம். இவங்களுக்கு வந்து நிறைய நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் லாஸ்ட் ஒலிம்பிக்ஸ்லவே வின் பண்ண வேண்டியது ஆக்சுவலாக. அந்த பிஸ்டல் மால் ஃபங்க்ஷன் நல்லா அவங்க நல்லா இது பண்ண முடியல. இந்த மெடல் வந்து நமக்கு லாஸ்ட் ஒலிம்பிக்ஸ்லவே கிடச்சிருக்கணும். எனிஹோ இப்போது இது கிடைச்சது பெரிய விஷயம். ஆனால் இவங்க ஃபோர்த்து சீரியஸில் கொஞ்சம் இன்னும் நல்லா பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். எனிஹோ இவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். ரெண்டாவது இவங்களோட coaches Jaspal Rana personal coach, அவர் ரொம்ப நல்லா கோச்சிங் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இந்தியன் டீமில் இருக்கிற கோச்சஸ் அவங்களும் ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க, கோச்சிங் எல்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம இந்தியாவுக்கு ஒரு பெருமையாக சொல்லிக்கலாம் மேடம்.
நீங்களும் மனு பாக்கரும் பல வருடங்கள் அந்த பயிற்சியில இருக்கும்போது நான் பார்த்திருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி நீங்க பயிற்சியில இருக்கும்போது மறக்க முடியாத தருணங்கள் ஏதாவது இருக்கா?
ஆமாம் ஆமாம் மேடம். அவங்க வந்து ஃபிட்னஸ் வந்து நாங்கள் சாயந்தரத்தில் வந்து ஃபிட்னஸ், காலையில் வந்து ஷூட்டிங் இதுக்காக போவோம், சாயந்தரம் வந்து ஃபிட்னஸுக்கு போவோம். அவங்களோட ஃபிட்னஸ் பார்த்தோம்னா அது ரொம்ப கடுமையாக இருக்கும். அந்த ஃபிட்னஸ் வந்து நம்ம நல்லா அது பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த ஃபிட்னஸில் வந்து ரொம்ப எனக்கு அவங்கள பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன் மேடம் நான்.
மேடம், நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க. தமிழகத்தை சேர்ந்த இளம் மகளிர் துப்பாக்கி சுடும் வீராங்கனைகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அடுத்த ஒலிம்பிக் போட்டிக்கு பங்கேற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இன்னும் அதுக்கு கொஞ்சம் கோச்சிங் நிறைய கொடுக்கணும் மேடம். நிறைய வந்து அவங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து சப்போர்ட்டு கொடுக்கணும். இந்த நமக்கு தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஷூட்டிங் ரேஞ்சஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இதே மாதிரி இவங்க மனு பாக்கர் 10 மீட்டர் மட்டும் இல்லை, 25 கூட ரொம்ப நல்லா எக்ஸலண்ட்டாக பண்ணுவாங்க. அடுத்து நம்ம வந்து 25ல கூட வந்து மெடல் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி அதே 25 மீட்டர்ஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து ரெண்டு அங்கே ஒரு விரல்ல என்னெல்லாம் மேடம், அந்த அளவுக்கு ரொம்ப ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப இல்லை. இன்னும் நல்லா செஞ்சு கொடுத்தா நிறையவே வாய்ப்பு இருக்குது மேடம்.
இன்னும் நிறைய பயிற்சி கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. இன்னொரு ஒரு கேள்வி, துப்பாக்கி சுடுதல் போட்டியில வந்து இந்தியாவுல அர்ஜுன் 630.1 புள்ளியோட 7வது இடத்தை பிடிச்சிருக்காரு, இறுதி சுற்றுக்கு முன்னேறிக்காரு. அவரை பத்தி உங்களுடைய கருத்து?
அர்ஜுன் கூட நல்ல ஷூட்டர் மேடம். கடுமையாக பயிற்சி பண்ணுவாங்க. இவங்களும் எங்கள் டீம் இந்தியன் டீம்ல வந்து அதுக்கு பேர் வந்து ஸ்குவாடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்குவாடில் வந்து முதல்ல வந்து 10 பேர் செலக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ 5 பேர் தான். அந்த 5 பேரில் வந்து டாப் 5ல இருக்கிறவங்க மட்டும்தான் இருப்பாங்க. அந்த டாப் 5ல இருக்கும்போது நானும் ஒருத்தியாக அதில் செலக்ட் ஆயிருக்காரு. அப்போது அர்ஜுனோட இது பார்க்கும்போது ரொம்ப நல்லா எக்ஸலண்ட்டாக பண்ணுவார். அவரும் மெடல் வின் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை மேடம்.
இணைப்புல வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி பத்மா மேடம்.